எது சரி, எதை பின்பற்றுவது? எப்படி ஒரு பெண்ணுக்கு நகை புடவைகள் தேர்ந்தெடுக்க அநேக கடைகள் உள்ளதோ, அவ்வாறே ஒரு ஆன்ம சாதகனுக்கும் அநேக யோக சாலைகள், குடில்கள் உள்ளன. நீண்ட பட்டியல். ஒன்று சன்மார்க்கம், சோறு மட்டும் போடுதல், தவம் கிடையா. இரண்டு சன்மார்க்கம், கண் மூடி தவம் செய்தல். மூன்று சன்மார்க்கம், கண் திறந்து தவம், செல்வராஜ் குழு. நான்கு சன்மார்க்கம், கண் திறந்து, உலக பொது வழி. ஐந்து வாசி குழு, சித்த வித்தை. ஆறு குண்டலினி, வேதாத்ரி. ஏழு சாலை குழு. எட்டு நிகழ்காலத்தில் வாழ்தல். ஒன்பது ஈஷா, ஜக்கி. பத்து ஒஷோ, டைனமிக் மெடிடேஷன். பதினொன்று மகேஷ் யோகி, ஆழ்நிலை தியானம். பன்னிரண்டு ஹட யோகம். பதிமூன்று லம்பிகா யோகம். இப்படி நீள பட்டியல் இருக்க ஒருவன் எதை எப்படி தேர்வு செய்ய முடியும்? பதில்: ஒன்று எது இறுதி வரை கூட்டிச் செல்லுமோ அந்த சாதனம்தான் சரியானது, பின்பற்ற வேண்டியது. சுத்த சன்மார்க்கம் அதன் தவமாம் சிவ யோகம்தான் இறுதியாம். சிற்றம்பலம் பதினேழாவது நிலை சுத்த சிவ துரியாதீதம் சேர்க்கும். மற்றெல்லாம் இடையில் நின்று போம், அதாவது ஆன்ம நிலையோடு முடிந்து போம். மற்ற எல்லா முறைகளும் சமாதியில் முடிந்து போம், வாசி போல். குண்டலினியில் முடிந்து போம், வேதாத்ரி முறை. சாலை அனுபவம் ஆன்மா வரையில்தான். இரண்டு எப்படி எல்லா பொருளும் ஒரு குடையில் வாங்குவது எளிதோ, நமக்கு வசதியோ, அவ்வாறே எந்த யோகம் பயின்றால் அதில் எல்லா யோகமும் அடக்கமோ அது சிறந்த பயிற்சி. சுத்த சன்மார்க்கம்தான். இதன் சாதனத்தால் வரும் அனுபவத்தில் எல்லா மற்ற யோக அனுபவமும் அடக்கம் அடங்கும். இதில் ஒன்று வாசி உருவாகும், வாசி யோகம். இரண்டு குண்டலினி அசைந்து வழிவிடும் பரவெளிக்கு, வேதாத்ரி குண்டலினி யோகம். மூன்று சூரியனும் சந்திரனும் சேர்ந்துவிடும், ஹட யோகம். நான்கு பரியங்க யோகம் சித்திக்கும். ஐந்து அமுதம் கிடைக்கும், சந்திர யோகம். ஆறு நிகழ்காலத்தில் வாழ வைக்கும். ஏழு ஆழ்நிலைக்கு இட்டுச் செல்லும், மகேஷ் யோகி. எந்த யோக முறையிலும் ஒளி தேக அனுபவம் இல்லை சுத்த சன்மார்க்கத்தில் தவிர. எனவே சுத்த சன்மார்க்க நெறிதான் சிறந்த யோகம் பயிற்சி ஆகும். இதுதான் மரணமிலா பெரு வாழ்வு தரும், மீண்டும் வாரா நெறிக்கு இட்டுச் செல்லும். மற்றவைகள் போக்குவரத்து உடையதாய் நிற்கும். நன்றி.